அல்லாஹ் என்கிட்ட கேட்ட நான் என்ன பதில் வச்சிருக்கிறேன்? உண்மையிலேயே 9 10க்கு பதில் இருந்தா நீங்க உங்க இஷ்டம் போல வாழ்ந்துக்கலாம், நோன்பே வைக்க தேவையில்லை, தேவையே இல்லை. அந்த பதில் இருந்தால் தயவுசெய்து யாருக்கும் சொல்லிடாதீங்க. தான் கெட்டா பரவாயில்ல, தன்னால மத்தவன் கெட்டு போகக்கூடாது. இன்னைக்கு இந்த சமூகத்தில் அப்படிதான் உருவாயிட்டு இருக்கு. தானும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் நிப்பாட்டுறது இல்லை. நாங்க அத்தியாயத்தை உட்கார்ந்து ஆரம்பிச்ச கையோடு ஆட்ட ஆரம்பிச்சிருவோம். கடைசி வரைக்கும் நாங்க மட்டும் ஆட்ட மாட்டோம், எல்லாரையும் என்ன செய்வோம், அஷ்ஹது அல்லா இலாஹ விரல் ஆட்ட வச்சிருவோம். அதற்கு பதில் இருந்தால் நீங்கள் அந்த பதிலோடு தைரியமா இருங்க. பதில் இல்லையா, ஹதீஸில் ஷரியத்தில் சொல்லப்பட்டதை பின்பற்றி நடந்து கொள்ளுங்கள். நான்காவதாக இத்திபா, பேணுதல் இருக்கணும். இந்த நான்கும் இந்த உம்மத்திட்ட வந்துருச்சுன்னா 9 10 வீணா நாம கடக்க மாட்டோம். ஆஷுராவை மறந்த சமூகம் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பின்னால் வரக்கூடிய தலைமுறைக்கல்ல, இப்போ வாழ்ற நிகழ்கால தலைமுறையை கேட்டு பாருங்களேன். ஆஷுரானா என்னன்னு கேளுங்க, பிறகு 9 10 என்ன செய்யணும் கேளுங்க, அவனுக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியாது. இது சின்ன பிள்ளைகிட்ட வேணாம், வாலிபத்தே போய் கேளுங்க, சொல்ல தெரியாது. இதுக்கு காரணம் யாரு? பெற்றோர்கள். நீங்கள் குழந்தையாக இருக்கும் பொழுது உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் நோன்பு நோக்கும் காலத்தில் உங்கள் பிள்ளைகள் நீங்கள் பழக்கப்படுத்தி இருந்தால் அந்த அமலை அவர்கள் தொடர்ந்து செய்வார்கள். சஹாபாக்கள் ஆஷுரா தினத்தில் நோன்பு நோப்பாங்க, பிள்ளைகளையும் நோன்பு நோக்க வைப்பாங்க. அசர் வரைக்கும் தாக்கு பிடிக்கணும், என்ன பண்றதுன்னு தெரியாது. வீட்டில் இருக்கிற பொம்மைகளை கொடுத்து அவங்களை சமாதானப்படுத்துவாங்க, இதை விளையாடுறா செல்லம் அப்படின்னு. அவன் விளையாட்டுலேயே அந்த நோன்பை கழிச்சிருவான். அப்படியெல்லாம் சஹாபாக்கள் இந்த தினத்தை கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள்.